மா டைம் பாருமா, பசிக்குதுமா, ஏதாச்சும் செஞ்சியா இல்லையா? அம்மா உன்கிட்ட தான் சொல்றேன், எனக்கு பசிக்குது, இட்லி சாம்பாராச்சும் செஞ்சு கொடுமா, சாப்பிட்டு போய் தூங்குறேன்.
இட்லி சாம்பாரா?
ம்.
இன்னைக்கு சண்டே,
அதனால
ஃபன் டே.
என்னம்மா வளர்ற?
நீ எல்லாம் ஐடிக்கு போற பொண்ணு மாதிரியா பேசுற?
ம்.
இங்க பாரு, பீட்சா வந்துடுச்சு. நான் போய் பீட்சா எடுத்துக்கிறேன், நீ பிளேட்ஸ் எடுத்துட்டு வா. போடி, போய் சீக்கிரமா எடுத்து வா போ.
பீஸாவா? பீஸாவா? ஐயோ,
இந்தா எடுத்துக்கோடி.
என்னம்மா இது?
சும்மா இருடி, சாப்பிடுடி. ஏய் இரு இரு, ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். இங்க பாரு.
என்னதம்மா பண்ற?
ஏய் பாருடி,
போதும் போமா.
நல்லா இருக்குல்ல?
ம்ஹும்.
Netflix with pizza with sweet daughter and story போட்டா சும்மா அப்படியே ஃபாலோவர்ஸ் அள்ளும்.
ஐயோ,
உனக்கு என்ன தெரியும்? சாப்பிடு சாப்பிடு.
ஏதோ பண்ணி தொலை.
ம் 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 சாப்பிடுடி, சூப்பர். அதை பாரு, அங்கே பாரு. ஏன் மூஞ்சியை பார்க்குற? அங்கே பாரு, சூப்பராக இருக்கு.
என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கேன், வரட்டும் இப்ப அவளுக்கு இருக்கு.
வாங்க பெரியம்மா, எப்போ வந்தீங்க?
வாம்மா வா, எப்ப வீட்டுக்கு வர? மணி என்ன ஆச்சு? இதான் உன் பொறுப்பா?
இப்ப எதுக்கு இப்படி பேசுறீங்க? என்னாச்சு? எனக்கு ஒன்றும் புரியல.
தோ உக்காந்துருக்காளே உங்க அம்மா, அவகிட்ட கேளு என்ன ஆச்சுன்னு.
என்னம்மா ஆச்சு?
அவளை கேட்டா அவ எப்படி சொல்லுவா? இவ்வளோ நேரம் கழிச்சு நீ வீட்டுக்கு வர, இதுலேருந்தே தெரியுது அவ வளர்த்த லட்சணம் என்னன்ட்டு.
தயவு செஞ்சு என்ன ஆச்சுன்னு சொல்றீங்களா?
உனக்கு வீட்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். மாப்பிள்ளை வீட்லேருந்து இன்னைக்கு எல்லாரும் உன்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. நீயாவது டைமுக்கு வருவேன்னு பார்த்தா நீயும் வரல. உங்கம்மா என்னடானா மாப்பிள்ளை கேள்வி கேட்கறேன்னு பேர்ல கண்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. இதுக்கு முன்ன யாரையா லவ் பண்ணீங்களா, டேட்டிங்கா டேட்டிங்கா அது பண்ணீங்களா, தம் அடிப்பீங்களா தண்ணி அடிப்பீங்களான்னு சொல்லிட்டு கண்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. நீங்க என்ன அம்மா பொண்ணு மாதிரியா இருக்கீங்க? அவங்க மாப்பிள்ளை வீட்ல என்னடானா அம்மாவே இப்படி இருக்கானா பொண்ணு எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா. அவளை பாரு, அவ ட்ரெஸ்ஸை பாரு ஃபர்ஸ்ட். ஏதோ போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு கண்ட வீடியோக்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அப்பா இல்லாத நீ இப்படி இருக்க, அவ இப்படி ஆடிட்டு இருக்கா. ஆம்பளை இல்லாத வீட்ல இதுக்கு மேல என்ன எதிர்பார்க்க முடியும்?
போதும் பெரியம்மா, ரொம்ப பேசாதீங்க. மொத உங்க குடும்பத்தை போய் பாருங்க. நான் கேட்டேனா உங்களை எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி? நீங்களா ஏதோ ஒன்று முடிவு பண்ணிட்டு இங்க வந்து எங்க அம்மா அப்பா பத்தி பேசிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு கிளம்புறீங்களா?
ஆமாம்மா ஆமா, உங்களுக்கு நல்லது பண்ணோன்னு அங்கேருந்து கிளம்பி வந்தேன் பாரு, நல்லா மரியாதை கொடுத்தீங்க. நான் கிளம்புறேன்.
உங்க அக்கறைக்கு நன்றி.